தமிழ் சினிமாவின் முக்கிய சக்தி, இன்னும் நம்ம சைட்ல சொல்லணும்னா பராசக்தி அப்படின்னே சொல்லலாம். எங்க வீட்டு பிள்ளைன்னா எம்ஜிஆர், நம்ம வீட்டு பிள்ளைன்னா வேற யாரு? அண்ணன் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் அப்படின்றது ஆசை.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம்.
சார், இந்த வரிசையில சிவகார்த்திகேயனையும் சேர்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks.
என்னோட Madharaasi team, press, media,
எனக்கு இதெல்லாம் ரொம்ப சர்ரியல் moment sir. இதெல்லாம் நான் நான் இதற்கு ஆசைப்பட்டு வரல.
Thanu sir, R B Chowdhury sir, இங்கே வந்திருக்கிற கெஸ்ட்ஸ், ஃபேமிலி, இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
ஆனா இந்த மாதிரிலாம் என்னைக்காவது நடக்கும்னு ஒரு துளி நம்பிக்கையோட தான் இந்த மேடைக்கு வந்தேன். இதுல நான் இங்க தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் எவ்வளவு பெரிய நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது. முருகதாஸ் சாரோட எனர்ஜி, அவருடைய கதை சொல்ற விதம், இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது.
நான் விழும்போது கை கொடுத்து,
எனக்கு இன்னொரு பர்சனலா ஒரு கனெக்ஷன் இருக்கு. முருகதாஸ் சார், உங்க பேர்ல என் அப்பா பேரும் இருக்கு.
எழும்போது
அது ஒரு கனெக்ஷன்.
என்னை தூக்கி விடுற என்னுடைய ஃபேன்ஸான என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்
என் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் நீங்க. ரமணா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I think இன்னைக்கு பயங்கர ஹாப்பியா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன், டேரக்டரோட நம்ம பையன் ஒர்க் பண்றான்னு சொல்லி.
எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன்.
உங்களோட படத்துல இருக்க visual ஆகட்டும், ஹீரோயிசம் ஆகட்டும், சாங்ஸ் ஆகட்டும், பஞ்சஸ் ஆகட்டும், ஃபைட் எல்லாத்தையுமே நீங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, லைவ்ல வருஷத்துக்கு முன்னாடி எஸ்ஆர்கேக்கு கதை அப்படின்னு சொன்னீங்க.
இதுக்கு முன்னாடி அமரனுக்கு நீங்க கொடுத்த வரவேற்புக்கு ரொம்ப பெரிய நன்றி. இது அமரனுக்கு அடுத்த படம் MADHARASI. பட் இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் யோசிச்சது என்னன்னா, இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஈவெண்ட் அப்படின்னா ஸ்டேஜ் முக்கியம், லைட்ஸ் முக்கியம், பெர்ஃபார்மன்ஸ் முக்கியம், இந்த மாதிரி சூப்பரான ஆங்கர்ஸ் முக்கியம்.
எஸ்ஆர்கே பண்ண வேண்டிய படம் இந்த எஸ்கே பண்ணதே ஒரு பெரிய சிறப்பு படத்துக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச அந்த டைலாக் நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன்.
பட் இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியம் க்ரௌட், ஆடியன்ஸ்.
இந்த உலகம் அடுத்த வினாடிக்குள் ஒளித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் ஏராளம் அப்படின்னு.
நீங்க இல்லைன்னு வச்சுங்களேன், அதுவும் இப்படி ஒரு இதுல
அப்படி ஒரு ஆச்சரியம் தான் எனக்கு இந்த படம் நடந்தது.
இப்போ ஆடியோ லான்ச்சுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா க்ரௌடு முக்கியன்றதை விட அந்த வென்யூ முக்கியம் ஆயிடுச்சு.
உங்களோட ஒர்க் பண்ணது, உங்களோட ஒர்க் பண்ண எத்தனை நாளும் நீங்க கொடுக்குற எனர்ஜி. சார் வந்து ரொம்ப ரேரா தான் டென்ஷன் ஆவாங்க.
சாய்ராம் காலேஜ்,
ஏன்னா ரொம்ப டென்ஷன் வேலை நடந்தா போதும்.
thank you.
அப்படி சாரையே டென்ஷன் ஆக்குற குரூப் இருக்காங்க இங்க அவரோட லேடிஸ்.
நீங்களாம் காலேஜ் வரீங்களோ இல்லையோ, நான் அடிக்கடி வந்துடுறேன் சாய்ராம் காலேஜ்க்கு.
ஸோ உங்களுக்கும் உங்க டீமுக்கும் ரொம்ப பெரிய நன்றி. இது பெரிய ஜேர்னி. சாரோட நம்மளால நிறைய பேச முடியாது.
எனக்கு தெரிஞ்சு நம்ம சார் இருக்காரு, எனக்கு தெரிஞ்சு ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு தனி கோர்ஸ் வந்துரும்னு நினைக்கிறேன் சாய்ராம் காலேஜ்ல கொஞ்ச நாள்ல.
ஏன்னா சார் ரொம்ப ரொம்ப சீனியர். நான் டென்த் படிச்சுட்டு இருக்கும்போது சாரோட ஃபர்ஸ்ட் படம் வந்துச்சு. என் பொண்ணு செவன்த் படிச்சுட்டு இருக்கா. ஸோ அதனால அந்த ஒரு ஜேர்னி எனக்கு இருக்கு.
ஸோ எனக்கு முன்னாடி வரும்போது ஆடியோ லான்ச்சுக்கு போறோம், அங்க எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிலன்னு இருந்துச்சு.
பட் அந்த ஒரு ஏவி டீமோட தான் சார் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டே இருக்கும்.
இப்ப சாய்ராமுக்கு போறோம், நம்ம இடத்துக்கு போறோம், என்ன ஜாலியா இருக்கும் அப்படின்றது தான் ஃபீல்.
அது ஒரு செம்ம எனர்ஜியா இருக்கு. இந்த படம் மொத்த எக்ஸ்பீரியன்ஸுமே எனக்கு செம்மையா இருந்துச்சு. சொன்னீங்க, இந்த படம் ஆரம்பிக்கும் போது ஒரு ஜாலியா, அழகா, சிம்பிளா அப்படியே லவ் போய் அப்படியே ஆக்ஷனுக்கு மாத்திருந்தாங்க.
இது நான் சும்மா நீங்க கை தட்டுவீங்க அப்படின்றதுக்கு சொல்லல. இங்க இருக்கிற இந்த ஹீட்ல, இந்த வேர்வையில கடந்த நாலு மணி நேரமா நீங்க ஒரு எனர்ஜி கொடுத்துட்டு இருக்கீங்கல்ல, வேற லெவல்.
நான் ஒண்ணுமே யோசிக்கல. நான் சார் என்ன சொல்றாங்கன்னு கேட்கணும்னு நினைச்சேன். அண்ட் முத முதல்ல சார் வந்து படம் பண்ணலாம்னு சொன்னப்ப எனக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. சார் சார் சூப்பர் சார், ரொம்ப thanks sir இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு.
இங்க இன்னைக்கு MADHARASI ஆடியோ லான்ச். இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு சின்ன பிளாஷ்பேக் மட்டும் போயிட்டு வரேன்.
இந்த கதை இன்னொரு நாள் சொல்றேன்னு சொன்னாங்க. அந்த கதை சொல்ல கதை கேட்க போற அன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் போய் சார்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு நினைச்சது, சார் எனக்கு வந்து தீனா மாதிரி, ரமணா மாதிரி, ரஜினி மாதிரி, துப்பாக்கி மாதிரி ஒரு படம் வேணும், நான் கேட்கவே கூடாதுங்கிறதுல ரொம்ப கிளியரா இருந்தேன்.
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு போயிட்டு வரேன். ஒரு பதினாலு வருஷம் முன்னாடி, பன்னெண்டு ஒரு பதினாலு வருஷம் முன்னாடி நான் வந்து ஆங்கரா இருந்த டைம். அப்போ வந்து ஏழாம் அறிவு படம் ரிலீஸ் அப்போ அப்போ எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, இந்த மாதிரி நீங்கள் ஏழாம் அறிவு படத்தில் வந்து ஆடியோ லான்ச் நடக்குது, அதுக்கு நீங்கள் ஆங்கராக பண்ண முடியுமான்னு.
ஏன் நான் நான் என் படங்களை பார்க்கணுன்றதே ரொம்ப யோசிப்பேன். நான் இது வரைக்கும் ரீமேக் பண்ணதில்லை இருபத்தி மூணு படத்துல. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் தமிழ் சினிமாவோட ஐகானிக் ஃபிலிம்ஸ்.
ஏங்க எவ்வளோ பெரிய படம், எவ்வளோ பெரிய பெரிய காம்பினேஷன் இது, இதை நான் பண்ணுறதுக்கு என்ன உடனே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒத்துக்கிட்டேன்.
அதை திருப்பி பண்ணணும்னு நினைக்கிறதே தப்பு. நான் ரசிச்ச படங்கள். பட் அதுல இருக்க இம்பாக்ட் கொடுக்குற அளவுக்கு ஒரு கதை இருக்குன்றதை தான் நம்பிக்கையோட பண்ணேன்.
அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் எனக்கு. அப்புறம் ஒரு ரெண்டு நாளில் திரும்ப ஃபோன் வந்துச்சு, இல்லைங்க அது கரெக்டாக வராதுன்னு நினைக்கிறேன், அது வந்து ஒரு ஹீரோ வச்சு போகலான்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதனால நீங்கள் அதில் ஆங்கரிங் பண்ண முடியாது, ஸ்கிரிப்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க.
ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்லி முடிச்சோடனே இன்டர்வல் கேட்டோடனே எனக்கு பயங்கர குஷி ஆயிடுச்சு. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து அந்த ஐடியா மட்டும் நான் இன்னொரு நாள் சொல்றேன்னு சொல்லி இந்த நரேஷன் ஒவ்வொரு நாளும் ஒரு கதையா இருந்துச்சு எனக்கு.
நான் சொன்னேன், ஏங்க இவ்வளோ பெரிய படத்தில் ஏதாவது ஒரு பார்ட்டாக இருந்தால் கூட எனக்கு ஓகே தான், அதனால நான் வந்து பண்ணுறேன்னு சொன்னேன்.
ஷூட்டிங் ஸ்பாட் எதுவாக இருந்தாலும் சார் ஒரு அழகான ஸ்மைலோட இருப்பாங்க. நான் ரொம்ப பெரிய டைரக்டர், நீ நீ ஜூனியர் அப்படின்றதெல்லாம் அவங்க கொடுக்கவே இல்லை.
அந்த ஷோ வந்து ஜெய் அண்ணன் ஹோஸ்ட் பண்ணாங்க. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் ஸ்டேஜுக்கு பின்னாடி சைடில் நின்று ஜெய் அண்ணனுக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லிங்க் சொல்லிகிட்டே இருக்கணும்.
ஒரு ஹீரோ அப்படின்னா அவங்களுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அதை தெளிவாக கொடுத்தாங்க. அதனால தான் சார் இன்னைக்கும் ஒரு டாப் டைரக்டராக இருந்துட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த கேப்ல வந்து நான் பார்த்தேன், பார்த்தா சூர்யா சார் உட்காந்துருக்காங்க, Murugadoss sir உட்காந்துருக்காங்க, பக்கத்துல உதயநிதி ஸ்டாலின் சார் உட்காந்துருக்காரு, செம்ம க்ரௌடு எல்லாமே இருக்கு.
Thank you so so much sir. இந்த படத்துக்கும் இந்த ஜேர்னிக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கும். இப்போ அப்படியே நான் சீஃப் அவர்களுக்காக வரேன்.
அந்த கேப்ல தான் அது தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது.
நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரொடியூசர் அவர்களை பற்றி பேசுகிறேன்.
அதுவே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த அந்த ஆங்கரிங் சான்ஸ் நான் எதிர்பார்த்தது எதுக்கான, இன்னைக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா நம்மளோட திறமையெல்லாம் ஏதாவது காமிச்சு முருகதாஸ் சார் படத்துல ஏதாவது ஒரு ரோல் வாங்கிடலாமா அப்படின்னு ஆசையோட தான் வந்தேன்.
திருப்பதி பிரசாத் சார். இப்போ நீங்கள் பார்த்தீங்க, அவர் வந்து வேட்டி சட்டை போட்டுட்டு ரொம்ப சிம்பிளாக சாதாரணமாக இருக்காரு. அவர் அப்படி கிடையாது.
ஆனா ஸ்டில் அந்த ஷோவை நான் என்ஜாய் பண்ணேன்.
திருப்பதியில பாதி அவரோட தான்.
அப்படியே ஒரு சில வருஷம் கழிச்சு இன்னொரு ஃபோன் கால் வந்தது.
சார் நம்ம வந்து சார் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் பண்ணுது சார்.
முருகதாஸ் சாரோட ஏஆர் முருகதாஸ் ப்ரொடக்ஷன்ஸ்ல ஒரு படம் பண்றாங்க, அவருடைய அசிஸ்டண்ட்டை வச்சு நீங்க ஹீரோவா நடிக்கணும்னு சொல்றாங்க.
சார் சார் எனக்கு தெரியும் சார் திருப்பதியில நீங்க எப்படின்னு எனக்கு தெரியும் சார் அப்படின்னு.
அடடே, இதுக்கு தானே நம்ம ஆசைப்பட்டோம், நம்ம ரெடின்னு சொல்லி போனேன்.
சார் வந்து திருப்பதியில இருந்து எப்போ வந்தாலும் எனக்கு திருப்பதி கோயிலும் லட்டும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அதுதான் அந்த மான் கராத்தே படம்.
எப்போ வந்தாலும் அந்த லட்டு வாங்கிட்டு வருவாரு. ஏன்னா பார்த்துட்டு எவ்ரி டைம் வரும்போது சார் லட்டு கொடுக்குதோ துட்டு எப்போ சார் கொடுக்குதோ அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன்.
அந்த பட ஆடியோ லான்ச்ல வந்து முருகதாஸ் சார் இருந்தாங்க, சீஃப் கெஸ்ட் வந்து சங்கர் சார். அப்ப நான் பேசும்போது சொல்லியிருந்தேன், நான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், என்னைக்காவது ஒரு நாள் நான் வந்து முருகதாஸ் சார் டைரக்ஷன்ல நடிக்கணும், சங்கர் சார் டைரக்ஷன்ல நடிக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை, அதுக்கு என்னுடைய திறமையும் வியாபாரத்தையும் நிச்சயமா வளர்த்துக்குவேன்னு சொல்லி பேசியிருந்தேன்.
ஃபர்ஸ்ட் லட்டு கொடுக்குதோ அப்புறமா துட்டு கொடுக்குதோ அப்படின்னு சொல்லுவாரு. அவரோட பேசுறதே ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவர் ஒரு பயங்கரமான ஆளு. அவர் உங்களுக்கு இந்த படம் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி ஒரு படத்தை இப்படி எடுக்கணும்னு நினைச்சது.
அப்ப அந்த ஆடியோ லான்ச் வந்தப்ப அப்பதான் அந்த சோஷியல் மீடியா ஆரம்பிச்ச டைம், அதுல எல்லாருமே நிறைய கிண்டல் பண்ணாங்க.
சார் இந்த படத்துக்கு நீங்க செலவு பண்ணியிருக்கிறது அதை நம்ம ஃபர்ஸ்ட் பேசும்போது இந்த காம்பினேஷன் அமைக்கிறது வந்து இது மாவீரன் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஆரம்பிச்சது இந்த ஜேர்னி.
ரெண்டு படம் ஓடிடுச்சுன்னா உடனே உனக்கு முருகதாஸ் படம் கேக்குதா, சங்கர் படம் கேக்குதான்னு சொன்னாங்க. ஆனா அன்னைக்கு ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு, விடாம உழைச்சா என்னைக்கோ ஒரு நாள் அது நடந்துரும்ன்ற நம்பிக்கை இருந்துச்சு.
அப்ப நமக்கு இருந்த வியாபாரத்துக்குள்ள முருகதாஸ் சார் இதுல அகாமடேட் பண்ணணும், எல்லாருக்கும் சேலரி கொடுக்கணும், ஒரு படத்துக்கும் செலவு பண்ணும்போது நான் அவரை சொன்னேன், எனக்கு சேலரி பேசிக்கா என்ன சேலரியோ அதை கொடுங்க சார், நீங்க படத்துக்கு செலவு பண்ணுங்க சார், அப்புறமா ப்ராஃபிட் வரும்போது நான் உங்களை செலக்ட் பண்ணிக்கிறேன் சார் சொன்னேன்.
நீங்க கை தட்டிக்கிட்டே இருந்தீங்க, நான் ஓடிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு MADHARASI ஏஆர் முருகதாஸ் சார் டைரக்ஷன்ல நான் ஹீரோ இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்.
சூப்பரா சார்
இது நான் மட்டும் உழைச்சு அப்படி பண்ணிட்டெல்லாம் கிடையாது.
அப்படின்னு சொல்லி சார் இந்த படத்துக்கு அவர் எந்த குறையும் வைக்காம அப்படி பண்ணியிருக்காரு.
நம்மால் ஒருத்தன் ஓடுறான்டா, அவனை தட்டி குடுறா, தூக்கிட்டு போகணும்டான்னு சொல்லி நீங்க எல்லாரும் கை தட்டி என்னை தூக்கிட்டு வந்து இங்க நிக்க வச்சிருக்கீங்க.
நீங்க பாத்தீங்கன்னா sir, thank you so much sir.
அந்த எனர்ஜியோட தான் இந்த படத்துல நான் வேலை பார்த்திருக்கேன். ஏஆர் Murugadoss sir, நீங்க வந்து எல்லா ஹீரோஸ்க்கும் உங்களோட
Sudeep Yelapalli D O P sir சொன்னார் விரல் வந்து கட் ஆயிடுச்சுன்னு சொல்லி. உண்மையிலே நான் ஹாஸ்பிட்டல்ல போய் பாக்குறேன், விரல் போயிடுச்சு சார் அப்படின்னா.
நடிக்கணும்னு ஆசை சார். ஏன்னா உங்களுடைய படங்கள் அந்த மாதிரி.
விரல் போயிடுச்சா, என்ன சாதாரணமா சொல்றீங்க, அது விடுங்க அது பிரச்சனை இல்லை அப்படின்னு.
உங்களுடைய முதல் படம் தலையோட தீனா, அவருக்கு தலைன்னு டைட்டில் கிடைச்ச படம்.
நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அவரை பார்க்குறேன், திடீர்னு கேமரா பக்கத்துல இருக்க மாட்டாரு. எங்கடா காணோம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு.
அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் ஞாபகம்.